வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்போர் அல்லது பார்க்க தவறியோர் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அறிந்து கொள்வோம் இறைவனின் கருணை. கஞ்சனூர் என்னும் திருத்தலத்தில் அடியார் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் சுரைக்கொடியொன்றை நட்டு வளர்த்தார். நின்றாலும் நடந்தாலும் செயல் புரிந்தாலும் சிவபெருமானை மறந்ததில்லை அந்த அடியார். அதனால் நன்கு வளர்ந்து காய்க்கத் துவங்கியது சுரைக்கொடி. தினமும் அக்காய்களை பறித்து சிவபெருமானுக்கு படைத்த பின் அதை சமைத்து அடியார்களுக்கு அன்னமிடுவார். இதன் காரணமாக அவரை சுரைக்குடையான் என்றே அழைத்தனர். நாளாவட்டத்தில் மெல்ல காய்ப்பு குறைந்து ஒரே ஒரு காய் மட்டும் இருக்கவே அது விதைக்காக இருக்கட்டும் என்று விட்டு விட்டார் சுரைக்குடையான். ஒரு நாள் சுரைக்குடையான் வெளியே சென்றிருந்த நேரத்தில் அடியவரைப் போல வேடமிட்டு அவரது வீட்டிற்கு வந்தார் சிவபெருமான். அவரை வரவேற்று உபசரித்தார் சுரைக்குடையான் மனைவி. அப்போது அடியவர் உருவில் இருந்த சிவபெருமான், அம்மா, எனக்கு சுரைக்காய் என்றால் மிகவும் பிடிக்கும். கொடியில் உள்ள காயை பறித்து எனக்கு சமைத்து போடு என்றார். அது விதைக்காக விடப்பட்டிருக்கிறது. கணவர் வெளியே சென்றிருக்கிறார், வந்து விடட்டும் என்றாள் சுரைக்குடையான் மனைவி. சிவபெருமான் விடுவாரா? இல்லை. தொடர்ந்து அவர் வரும்போது வரட்டும், சுரைக்காய் விதைக்காக விடப்பட்டதாகச் சொன்னாயல்லவா, அதில் பாதியை எனக்கு சமைத்து போட்டுவிட்டு மீதியை விதைக்காக வைத்துக் கொள்ளேன் என்றார். இக்கட்டான நிலையில் வேறு வழியில்லாமல் சுரைக்காயை பறித்து சிவபெருமான் சொன்னபடியே சமைத்து உணவிட்டார் சுரைக்குடையான் மனைவி. உண்டு முடித்து வாழ்த்தி விடைபெற்றார் அடியவர் உருவில் இருந்த சிவபெருமான். சற்று நேரத்தில் வீடு திரும்பிய சுரைக்குடையான் சுரைக்காய் பாதியாக அரிந்து இருப்பதை பார்த்து மனைவியிடம் கேட்க, அடியார் ஒருவர் பசியோடு வந்தார். சுரைக்காயை பார்த்து அதை சமைத்து போடும்படி கேட்டார். நான் விஷயத்தைச் சொல்லியும் பாதி விதைக்காக இருக்கட்டும், மீதியை சமைத்து போடு என்றார். வேறு வழியில்லாமல் அப்படியே செய்தேன், சாப்பிட்டு போய்விட்டார் என்று நடந்ததை கூறினாள். சுரைக்குடியானுக்கு கோபம் தாங்கவில்லை. விதைக்காக விடப்பட்டதை அறிந்து உனக்கு தண்டனை கொடுத்தே தீர் என்று சொன்னதோடு தண்டிக்கவும் முற்பட்டார். சிவபெருமானை எண்ணி முறையிட்டு புலம்பினார் அவர் மனைவி. அப்போது அசரீரியாக, அன்பனே, தூய்மையான பக்தி கொண்ட உனக்காகவே நாம் அடியவராக வந்து உன் இல்லத்தில் அமுதுண்டோம். உனக்கும் உன் மனைவிக்கும் இனி பிறவி இல்லை, யாம் முக்தியை அளித்தோம் என்று கூறி அருள் புரிந்தார் சிவபெருமான். சுரை என்ற சொல்லிற்கு பதிமூன்று அர்த்தங்கள் உள்ளன. அவற்றுள் ஒன்று அமுதம். அன்று முதல் கஞ்சனூர் கோவிலில் சுரக்காய் நெய்வேத்தியம் செய்யப்படுகிறது. சில கோவில்களில் நெய்வேத்தியம் வேறுபாடாக இருப்பதற்கான காரணத்தை சொல்லும் இக்கதை அடியாருக்கு அன்னமிடுவதன் பெருமையையும் இறைவனின் கருணையையும் வெளிப்படுத்துகிறது. நன்றி, வணக்கம்.